Tamil தேவதை கதைகள்.
Little Red Riding Hood. ஒரு காலத்துல ஒரு அழகான பொண்ணு கிராமத்துல வாழ்ந்துகிட்டு வந்தா. அவ எப்பவும் ஒரு ரெட் ஹுட்ட போட்டுக்கிட்டு இருப்பா. அதனாலதான் எல்லாரும் அவளை the little red riding ஹுட்னு கூப்பிடுவாங்க.
Riding Hood, Riding Hood, Riding Hood.
நான் இங்க தான் இருக்கேன். இதோ வரேம்மா.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கியா?
இல்லம்மா.
என்கிட்டயே நீ பொய் சொல்றியா? இந்த இதை பிடி, இது கொண்டு போய் பாட்டி அம்மா வீட்ல கொடு. போற வழியில நீ இது சாப்பிடக்கூடாது, பாட்டி அம்மா வீட்ல தான் கொடுக்கணும்.
சரி, கண்டிப்பா பண்றேம்மா. இதுக்கு பதிலா எனக்கு என்ன தருவீங்க? சாக்லேட் தரீங்களா?
வர வர நீ சாக்லேட் பிசாசியா மாறிட்ட.
அவங்க அம்மா அவளுக்கு நிறைய சாக்லேட்ஸ் கொடுத்தாங்க.
நான் சொல்றது நல்லா கேட்டுக்கோ. யார்கிட்டயும் அதிகமா பேசாத. முக்கியமா போற வழியில யார்கிட்டயும் பேசாத.
ஓகேமா, நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன்.
லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட் பாட்டு பாடிக்கிட்டே சந்தோஷமா அவங்க பாட்டி வீட்டை நோக்கி போனா.
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride on a one-horse open sleigh. Hey! Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. <sighs>
திடீர்னு ஒரு பெரிய ஓநாய் அந்த வழியா வந்தது. லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட் ரொம்பவும் பயந்து போனா.
நீ எங்க போயிட்டு இருக்கிற குட்டி பொண்ணு? எங்க போயிட்டு இருக்க?
நான் எங்க போயிட்டு இருக்கேன்னா எங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் மிஸ்டர் வோல்ஃப்.
ஓ, அப்படியா? ஆமா, அந்த பாஸ்கெட்ல என்ன இருக்கு? என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
இதுல என்ன இருக்குன்னா என் பாட்டிக்கு உடம்பு முடியல, அவங்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்கு.
ஓ, நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கம்மா. சரி சரி, நீ உன்னுடைய பாட்டிய போய் பாரு. ஆமா, உன்னுடைய பாட்டி வீடு எங்க இருக்கு?
பழைய சர்ச் இருக்குல்ல, அங்கதான் இருக்கு.
அந்த சின்ன பொண்ணை எப்படியாவது சாப்பிட்டுடணுங்கிற முடிவோட அந்த ஓநாய் ஒரு கொடூரமான திட்டத்தை தீட்டுச்சு.
ஓகே குட்டி பொண்ணே, நீ ஏன் உன் பாட்டிக்காக அழகான ஃபிளவர்ஸ் எல்லாம் கொண்டு போக கூடாது? இங்க நிறைய அழகான வாசனை வர ஃபிளவர்ஸ் எல்லாம் இருக்கு, நீ கொண்டு போறியா?
வாவ், இது ரொம்ப நல்ல ஐடியாவா இருக்கு. எனக்கு வேணும். என் பாட்டிமா பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு அழகான ஃப்ளவர்ஸ் கொண்டு போய் கொடுத்தா எனக்கு நிறைய சாக்லேட் தருவாங்க.
ஓகே, நீ உன் பாட்டி வீட்டுக்கு போ, நான் இங்க இருந்து கிளம்புறேன்.
Thank you mister Wolf, bye.
Red riding hood காட்டை சுத்தி மலர்களை பறிக்க ஆரம்பிச்சா.
இது ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பசி அதிகமா இருக்கு. ஓகே, முதல்ல நான் இவளோட பாட்டி வீட்டுக்கு போறேன். அங்க இருக்கிற பாட்டியை சாப்பிடுறேன். அதுக்கப்புறம் இந்த குட்டி பொண்ணை சாப்பிடுறேன். <laughs>
லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் மலர்களை சேகரிக்கிற அந்த நேரத்துல பெரிய ஓநாய் அவங்க பாட்டி வீட்டுக்கு போச்சு. பாட்டியோட வீட்டை அடைஞ்சதும் அது கதவை தட்டுச்சு.
யாரது? இருங்க வரேன். கண்டிப்பா இது ரெட் ரைடிங் ஹுட்டா தான் இருப்பா.
அந்த ஓநாய் அவங்கள பிடிச்சு அவங்க ஓநாய்னு கத்துறதுக்கு முன்னாடியே தன்னோட பெரிய வாயை திறந்து அவங்கள விழுங்கிடுச்சு.
என்ன ஒரு டேஸ்டான பாட்டி, அருமையா இருந்தது. <laughs>
அந்த ஓநாய் பாட்டியோட துணிகளை எடுத்து போட்டுக்கிட்டு பாட்டி மாதிரியே வேஷம் போட்டுக்குச்சு. லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் அங்க வரதுக்காக அது படுக்கையில படுத்துக்கிட்டு காத்திருந்தது. அதே நேரம் ரெட் ரைடிங் ஹூட் வந்துகிட்டு இருந்தா.
இந்த உலகம் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாட்டு பாடுற இந்த பறவைங்களுக்கு பெரிய நன்றி. இது எல்லாத்துக்காகவும் கடவுளுக்கு நன்றி.
லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் அங்க வந்ததும் வீட்டுக்குள்ள போய் தன்னோட பாட்டி பக்கத்துல உட்கார்ந்துகிட்டா.
எப்படி இருக்கீங்க பாட்டிமா?
எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம தாமா இருக்கு. இப்போ உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றேன்.
ஆ, அப்படியா? உங்களுக்கு ரொம்ப பெரிய கண்ணா இருக்கு பாட்டிமா.
நீ என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் உனக்கு அப்படி தோணுது.
ஐயோ, உங்களுக்கு பெரிய பெரிய காதுகள் கூட இருக்கா?
நீ பேசுறத கேட்கணும் இல்லம்மா, அதனாலதான் என் காது பெருசா இருக்கு.
அது மட்டும் இல்லாம உங்க பற்களும் ரொம்ப பெருசா இருக்கு பாட்டிமா.
உன்னை சாப்பிடுறதுக்கு என் பற்களுக்கு தெம்பு இருக்கணும்ல.
இத சொன்ன உடனே ஓநாய் படுக்கையை விட்டு எந்திரிச்சு பாவம் லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் அப்படியே விழுங்கிடுச்சு. தன்னோட பசிய தீர்த்துக்கிட்ட அந்த ஓநாய் மறுபடியும் படுக்கையில படுத்துக்குச்சு. வயிறு நிறைய சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது குரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சது.
அந்த வீட்டை கடந்து போகும்போது மரம் வெட்டிக்கு அந்த சத்தம் கேட்டுச்சு.
என்ன இங்க ஏதோ ஒரு விசித்திரமான சத்தம் வருது, என்னதான் நடக்குதுன்னு போய் பாக்குறேன்.
அதனால அவர் வீட்டுக்குள்ள போய் அந்த படுக்கையில ஓநாய் படுத்துக்கிட்டு இருந்ததை பார்த்தாரு.
நீ கொஞ்ச நஞ்ச பாவத்தையா செஞ்சிருக்க, உன்னதான் நான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் உன்னை இந்த இடத்துல பாப்பேன்னு சுத்தமா நினைச்சே பார்க்கல.
ஓநாயோட வயித்துக்குள்ள ஏதோ அசையறத பார்த்தாரு. ஓநாய் பாட்டிய முழுசா விழுங்கிடுச்சுன்னு நினைச்சாரு. இப்பவும் அவங்கள காப்பாத்தலான்னு அவருக்கு தோணுச்சு. அதனால அவரு ஒரு சிசரை எடுத்து ஓநாயோட வயித்தை வெட்ட ஆரம்பிச்சாரு. கொஞ்சம் வெட்டின உடனேயே little red riding hood வெளியே வந்தா. இன்னும் கொஞ்சம் வெட்டினதுக்கு அப்புறம் அவ வெளியே வந்து அழ ஆரம்பிச்சா.
அட கடவுளே, உள்ள ரொம்ப பயங்கரமா இருந்தது. அந்த இருட்டுல என் கண்ணு கூட தெரியல.
அதுக்கப்புறம் வயசான பாட்டியும் வெளியே வந்தாங்க. அவங்க இன்னும் உயிரோட இருந்தாங்க. லிட்டில் red riding hood உடனடியா போய் பெரிய கற்களை எடுத்துக்கிட்டு வந்தா. அந்த கற்களை ஓநாயோட வயித்துல வச்சு அடைச்சா. மரம் வெட்டி அந்த ஓநாயோட வயித்த தச்சாரு. சீக்கிரமே அந்த ஓநாய் கண் விழிச்சுது. எல்லாரும் மறைஞ்சுக்கிட்டாங்க. ஓநாய் சுத்தி முத்தி யாரும் இல்லைங்கிறத பாத்துக்குச்சு. உடனடியா வீட்டை விட்டு வெளியேறுச்சு.
என்ன, என்னுடைய வயிறு ரொம்ப வெயிட்டா இருக்கு. நான் சாப்பிட்டது செரிக்க கொஞ்ச நேரம் ஆகும் போல இருக்கு.
கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அந்த எடைய தாங்க முடியாம அது கீழே விழுந்தது. பாட்டி, ரைடிங் ஹூட், மரம் வெட்டி எல்லாரும் அதை பின்தொடர்ந்தாங்க. ஓநாய்க்கு தாகம் அதிகமாச்சு. அது நதி கிட்ட போச்சு. தண்ணி குடிக்க குனிஞ்சப்ப எடைய தாங்க முடியாம அது நதிக்குள்ள விழுந்தது.
காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க.
பாட்டி, red riding hood, மரம் வெட்டி மூணு பேரும் நதிக்கரைக்கு வந்து ஓநாய் மூழ்கிறத பார்த்தாங்க.
நீ தண்ணியில மூழ்கு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களையே சாப்பிட பாத்திருப்ப.
காப்பாத்துங்க, என்ன யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க உயிரை காப்பாத்துனதுக்காக மரம் வெட்டிக்கு பாட்டி நன்றி சொன்னாங்க. அவங்க கூட உட்கார்ந்து கேக் சாப்பிட அவர் அழைச்சாங்க. லிட்டில் red riding hood உடனடியா கேக்க சாப்பிட ஆசைப்பட்டா. ஆனா பாட்டி தடுத்தாங்க.
எனக்கு தெரியும் உனக்கு சாக்லேட்ஸ் கேக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். நீ நினைச்சதை விட அதிகமாவே நான் உனக்கு தருவேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணணும்னா, அங்கிளுக்காக நீ ஒரு பாட்டு பாடணும். ஏன்னா நம்ம உயிரோடு இருக்கிறதே இந்த உட்கட்டரால தான். சரியா?
ஆமா பாட்டி, நீங்க சொல்றது உண்மைதான். அவர் மட்டும் இல்லனா இந்நேரம் நாம உயிரோடவே இருந்திருக்க முடியாது. அவருக்காக நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
அவ பாட ஆரம்பிச்சா.
இந்த உலகத்தை இனிமையா படிச்சதுக்காக கடவுளுக்கு நன்றி. எங்களுக்கு தினமும் உணவு தரதுக்காக நன்றி. பாடக்கூடிய பறவைகளை தந்ததுக்காக நன்றி. எல்லாத்துக்காகவும் கடவுளுக்கு நன்றி.
எல்லாரும் சந்தோஷமா கேக்க சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இனிமே காட்டுல அந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் தெரிய மாட்டேன்னு red riding hood தனக்கு தானே சொல்லிக்கிட்டா. அவங்க அம்மா சொன்னபடிதான் நடக்கணும்னு முடிவு பண்ணா.